கலைஞர் கருணாநிதி அவர்களும் அவரோட ஆட்டோபயோகிராஃபிலேயே எழுதியிருக்கார், சுயசரிதத்திலே எழுதியிருக்கார், the idea of one nation one election is a good one. ஆனா இன்னைக்கு முதல் அமைச்சரா இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் தந்தையார் சொன்ன அந்த வழியில போகாம நம்ம நாட்டை பத்தி யோசிக்க வேணாமா? ஏன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தாங்க parliament, Lok Sabha and assemblies are going to come to alignment.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுல டூ தௌசண்ட் பிப்டீன்ல பார்லிமெண்டரி ஸ்டாண்டிங் கமிட்டியோட பிரசிடென்டா இருந்தவர் யாருங்க? சுதர்சன நாச்சியப்பன், ஐஎன்சியை சேர்ந்தவர். அவரு ஒரு ஃபேஸ்ட் அப்ரோச் மூலமாக one nation one election கொண்டாங்கன்னு அவர் ரெக்கமெண்ட் பண்ணார், காங்கிரஸ்காரர். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு சரத் பவார் அவர்கள் பிரகலாத் ஜோஷி பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருந்தபோது அவருக்கு லெட்டர் எழுதுறாரு, the idea of one nation one election is a good one அப்படிங்கிறார் சரத் பவார். அதே மாதிரி ஐயா மறைந்த தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களும் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு சப்போர்ட் கொடுத்தார். அதை பத்தி எழுதியிருக்கும் போது அவரோட ஆட்டோபயோகிராஃபிலேயே எழுதியிருக்கார், சுயசரிதத்திலே எழுதியிருக்கார். ஆனா இன்னைக்கு முதல் அமைச்சரா இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் தந்தையார் சொன்ன அந்த வழியில போகாம நான் எதிர்ப்பேன், எங்களுக்கு வேண்டாம் one nation one election சொல்றது. அதனால இப்ப இருக்கக்கூடிய resistance one nation one election நடக்க விடாம தடுக்கிறதுக்காக நிக்கிறவங்க எல்லாரோட ஒவ்வொரு பின்புலம் பார்த்தோம்னா சப்போர்ட் பண்ணவங்க தான். ஆனா இன்னைக்கு எனக்கு பொலிட்டிக்கலி ஷார்ட் சைட்டடா எனக்கு இது உபயோகமா இருக்கு, அதனால எதிர்ப்பு தெரிவிப்பேன் அப்படின்னா நம்ம நாட்டை பத்தி யோசிக்க வேணாமா? ஏன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தாங்க parliament, Lok Sabha and assemblies are going to come to alignment. இன்னைக்கே நீங்க அதை பத்தி வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால முப்பத்தி நாலுல நம்ம இளைஞர்கள் எதிர்பார்க்கிற செலவை குறைங்க ஐயா, நாட்டை முன்னேற்றுங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, இந்த நாட்டை முன்னேற்றத்துக்கு என்னெல்லாம் டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் பண்ணணுமோ அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க, இன்னோவேஷன்ல பணம் போடுங்க, ஸ்டார்ட் அப்ஸ் பண்றதுக்கு இன்னைக்கு வெளிநாட்டுல இருந்து இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்கள் திரும்பி வந்து நம்ம நாட்டுல பண்ணணும்னு வரவங்க இவங்களுக்கெல்லாம் அப்போ முப்பத்தி நாலுல அவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கணும்? வாய்ப்பை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்றது அந்த குற்றம் நம்ம மேல வருமா இல்லையா? அதனால நம்ம கொஞ்சம் இதை பத்தி யோசிச்சுட்டு இதுல இருக்கக்கூடிய நன்மையை, நாட்டுக்கு நன்மையை புரிஞ்சுக்கிட்டு நம் சகோதர சகோதரர்களோ நண்பர்களோடையோ பேசும்போது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ங்கிறது யாரோட பெட் ப்ராஜெக்டும் இல்லை, நம்ம நாட்டுக்கோசம் நம்ம நாட்டு நலனுக்கோசம் எடுத்துட்டு வரக்கூடிய திட்டம். இது குறுகிய நோக்கத்தோட இல்லை, நாளைக்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண போறது இல்லை. அதுக்கான அந்த ப்ளூ பிரிண்ட் நம்ம முன்னாடி கொடுத்துட்டாங்க. இருபத்தொன்பதுல எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ஜனாதிபதி அம்மா அதை பத்தி ஆரம்பிக்கவே போறாங்க அப்படிங்கிற இந்த விவரத்தை இத்தனை கிளியரா எடுத்து வச்ச பிறகு கூட கண்மூடித்தனமா நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்றவங்கள நம்ம எல்லாரும் கொஞ்சம் பேசி இதுல இருக்கக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுட்டு எடுத்து சொல்றதுக்கான முயற்சி செய்ய வேண்டும் என்று நான் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்ச அந்த சந்தர்ப்பத்தில் உங்க எல்லாருக்கும் கை வணங்கி விண்ணப்பித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு உங்க வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களோடையும் பேசுங்க, சிந்தனையாளர்களோடையும் பேசுங்க. நாட்டு நலனை யோசிக்கணுங்க. இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு நடக்க போற விஷயம் இல்லை. ஆனா அதுக்கு அடிக்கல் இப்ப நாட்டினாதான் முப்பத்தி நாலுலயாவது அது வரும். முப்பத்தி நாலுனா இன்னைக்கு யார் எந்த வயசுல இருக்கோமோ அவங்க எல்லாரும் பத்து வயசு ஓல்டரா இருப்போம். இளைஞர்கள் வந்துருவாங்க. அவங்களுக்கு இந்த நாடு என்னங்க பிறந்த அன்னிலேருந்து இப்படியே இருந்துட்டு இருக்கு, ஆட்சி மாறிக்கிட்டே இருக்கு, எங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனா ஒரு ஆதாயமும் இல்லை, ஒரு கவர்னன்ஸும் இல்லைன்னு அந்த பேச்சு வராம நல்ல ஒரு ஃபார் சைட்டடாக யோசிச்சு இந்த திட்டத்துக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.